வணக்கம். ரிஷபராசி அன்பர்களுக்கான நவம்பர் மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். அந்த கிரகங்களின் நிலையை பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன சுக்கிரன் நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய சூழ்நிலையில்தான் மாதம் பிறக்கிறது. ஆனாலும் மாதத்தின் முற்பகுதியை காட்டிலும் பிற்பகுதி உங்களுக்கு அதிக பலனை தரும். எதிர்பார்த்தபடி பொருளாதார நிலை உயரக்கூடிய சூழ்நிலை இந்த மாதம் கண்டிப்பாக உண்டு. ஏதோ ஒரு விதத்தில் பொருளாதாரத்தில் ஏற்றம் என்பது கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். நீங்கள் உத்தியோகம் பார்ப்பவராக இருந்தீர்கள் என்றால் சம்பள உயர்வு, பதவி உயர்வு ஏதாவது ஒன்றுக்கு கண்டிப்பாக இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அதே நேரத்தில் தொழில் செய்பவராக இருந்தீர்கள் என்றால் பொருளாதாரத்தில் ஏற்றம் என்பது கண்டிப்பாக உண்டு. மன மகிழ்ச்சி தரும் சம்பவங்கள் எல்லாம் நடக்கும். பொது வாழ்வில் இருந்தீர்கள் என்றால் புது பொறுப்புகள், அதனால் உங்களுக்கு பல பயணங்கள், இதெல்லாம் இந்த நவம்பர் மாதத்தில் கண்டிப்பாக நடக்கும். அதேபோல் மாதம் பிறக்கும் பொழுதே குரு பகவான் கடகராசியில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். குரு பகவான் சுக்கிரனுக்கு பகை கிரகமாக உச்சம் பெற்றாலும் சுப கிரகமாக இருப்பதால் பல நல்ல பலன்கள் உங்களுக்கு நடக்கும். கல்யாணம் ஆகாதவர்களுக்கு கல்யாணத்துக்கான ஏதோ ஒரு பிள்ளையார் சுழி இந்த மாதத்தில் கண்டிப்பாக போடப்படும். அதே நேரத்தில் சிலருக்கு பாகப்பிரிவினைகள் மூலம் சொத்துக்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக உண்டு. மாதம் முழுவதுமே தொழில் ஸ்தானத்தில் சனி ராகு சேர்க்கை பெற்று சஞ்சரிக்கிறார். சனி வக்ரம் பெற்றிருந்தாலும் தன் சொந்த வீட்டிலேயே சஞ்சரிப்பதால் தொழில் வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். அதே நேரத்தில் தைரியத்தோடும் தன்னம்பிக்கையோடும் பல விஷயங்களை செய்து முடிப்பீர்கள். உங்களுக்கு எதை செய்தாலும் நல்லது நடக்கக்கூடிய சூழ்நிலையில் தான் கிரகங்களின் சஞ்சாரமும் இருக்கிறது. அதே நேரத்தில் குடும்ப முன்னேற்றம் திருப்திகரமாக இருக்கும். குடும்பத்தில் உங்கள் மகனுக்கோ மகளுக்கோ அல்லது தம்பி தங்கைகளுக்கோ யாருக்கோ ஒருவருக்கு புது வேலை கிடைப்பதற்கான ஒரு நல்ல நேரமும் இந்த நவம்பர் மாதம்தான். அதே நேரத்தில் உங்கள் ராசிக்கு ஏழு பனிரெண்டு இந்த ரெண்டு இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் சப்தமஸ்தானத்திற்கு வரும்பொழுது இடம் பூமியால் ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் உங்களை விட்டு அகன்றுவிடும். எதிர்பாராத பயணங்களால் லாபம் கிடைக்கும். துணிந்து தைரியத்தோடு சில முடிவுகளை எடுப்பதன் மூலம் பொருளாதாரத்தில் ஒரு ஏற்றத்தை நீங்கள் பெற முடியும். கட்டிய வீட்டை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஒரு சிலருக்கு அமையும். அதே நேரத்தில் உங்கள் உடன்பிறப்புகளின் வழியில் திருமண நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகளும் இந்த மாதத்தில் கண்டிப்பாக உண்டு. அதே நேரத்தில் துலாம் ராசியில் சென்று அமரக்கூடிய சுக்கிர பகவான் புத சுக்கிர யோகத்தையும் புத ஆதித்ய யோகத்தையும் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார். இந்த காலத்தில் உங்கள் எதிர்பார்ப்புகள் எல்லாம் நிறைவேறும். அரசு சார்ந்த ஏதாவது சலுகைகளுக்கு காத்திருந்தீர்கள் என்றால் அதுவும் உங்களுக்கு கிடைக்கும். வருமானம் உயரும். வாகனங்களை வாங்கி மகிழக்கூடிய வாய்ப்பு ஒரு சிலருக்கு ஏற்படும். அதே நேரத்தில் பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கெல்லாம் பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம் என்று சொல்லலாம். புகழ் கூடும். மாணவ மாணவியர்களாக இருந்தீர்கள் என்றால் கல்வியில் மிகப்பெரிய தேர்ச்சி, விளையாட்டில் பதக்கம் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இந்த நவம்பர் மாதம்தான். அதே நேரத்தில் சில சில விஷயங்களில் தொய்வு ஏற்பட்டாலும் கூட மாதத்தின் பிற்பகுதியில் அதெல்லாம் நடந்து உங்களை மன மகிழ்ச்சியில் கண்டிப்பாக ஆழ்த்தும். ரிஷபராசி அன்பர்களை பொறுத்தவரை இந்த நவம்பர் மாதம் என்பது பொருளாதாரத்தில் ஏற்றமும் மனதில் மகிழ்ச்சியையும் இல்லத்தில் சுப காரிய நிகழ்வுகளையும் நடத்தி தரும் ஒரு மாதம் என்று சொல்லலாம். இது போன்ற மற்ற ராசிகளின் பலன்களை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.